பல போராட்டங்களுக்கு பிறகு ராஜாங்கத்தோட உயிரை காப்பாத்த போற தமிழ்ச்செல்விய மன்னிச்சு ராஜாங்கம் தன்னோட வீட்டு சின்ன மருமகளை ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ்ச்செல்வி வண்டுக்கள் இருக்க இடத்தையும் கண்டுபிடிச்சு அங்க ராஜாங்கத்தோட உயிரை காப்பாத்த போற மருந்தையும் ஒரு வழியா அந்த வண்டுக்கள் கிட்ட இருந்து எடுத்துடுறாங்க. எடுத்துக்கிட்டே தமிழ்ச்செல்வி ஒரு பக்கம் நடந்து வந்துகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் சேதுவோ மருந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அந்த காட்டையே சுத்தி வந்துகிட்டு இருக்காரு. என்ன இது, ஒரு இடத்துல கூட அந்த மருந்து இல்லவே இல்லையே, இப்போ என்ன பண்றதுன்னே தெரியலையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சேது ஒரு பக்கம் தன்னோட அப்பாவோட உசுரை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனாலும் எவ்வளவு தேடியும் இங்க சேது கண்ணுக்கு மருந்து கிடைக்காததுனால இன்னொரு பக்கம் தமிழ்ச்செல்வி அந்த வழியா வர்றதை இங்க சேதுவும் பாத்துடுறாரு. ஏ தமிழ், என்ன அப்படியே வீராப்பா போனியே, மருந்து கிடைச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியை பார்த்து கேட்க, ஆ கிடைச்சிருச்சுங்க, நீங்க வாங்க, இதுக்கு மேலையும் நாம தேட வேண்டாம், என்கிட்ட தேவையான மருந்து எல்லாமே கிடைச்சிருச்சு, இப்பவே நாம இந்த காட்டுல இருந்து வெளியே போனாதான் அங்க மாமாவோட உசுருல இருந்து எல்லாரோட உயிரையும் காப்பாத்த முடியும், வாங்க போலாம் அப்படின்னு சொல்ல, என்ன இது, உனக்கு மட்டும் மருந்து கிடைச்சிருச்சா, உனக்கு எப்படி தமிழ் கிடைச்சது, அதுவும் அது ரொம்ப கொடூரமான வண்டாச்சே, அதுகிட்ட இருந்து நீ எப்படி அந்த மருந்தை எடுத்துக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்க, ஆ அது வந்துங்க, நான் என்னோட பையில ஒரு வேஷ்டி வச்சிருந்தேன். சாமியார் சொல்லியிருந்தாருல, இந்த மாதிரி மனுஷங்களோட வாசனை வந்ததுன்னா கண்டிப்பா அந்த வண்டுக்கள் நம்மளை தேடி வரும்னு, அதனால அந்த வேஷ்டியில என்னோட கையை அறுத்துக்கிட்டு அந்த ரத்தத்தை அந்த வேஷ்டியில விட்டங்க. அதுக்கப்புறம் அந்த ரத்தத்தோட வாசனைக்கு அந்த வண்டுக்கள் எல்லாமே அந்த வேஷ்டியில வந்து உக்காந்தது. அந்த நேரமா பார்த்து நான் அப்படியே நெருப்ப பத்த வச்சு அந்த வேஷ்டியில போட்டுட்டேங்க. எல்லாமே ஒட்டு மொத்தமா அங்கேயே செத்து மடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ நான் அந்த மருந்தையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். என்னங்க, இதுக்கப்புறமும் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது, அங்க எல்லாரும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல, இங்க சேதுவோ தமிழ்ச்செல்விய பார்த்து, ச்சே என்ன இது, இவ கைய அறுத்துக்கிட்டு இப்படி அந்த மருந்தை எடுத்துக்கிட்டு வந்திருக்காளே, உண்மையாலுமே இவ ரொம்ப நல்லவளாதான் இருக்கா, ஆனா நான் சொல்ற பேச்சதான் துளி கூட கேட்கவே மாட்டேங்கிறா. தமிழு எங்க உன் கைய காட்டு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியோட கையை எடுத்து இங்க சேது பார்க்க தமிழ்ச்செல்வியோட கையை அறுத்துக்கிட்டு அதுல ரத்தம் போறதையும் சேது பார்த்துட்டு உடனே இங்க தன்னோட பையில இருந்த துணியை எடுத்து கிழிச்சு அந்த கையிலையும் கட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன தமிழு, என்னதான் இருந்தாலும் மருந்து எடுக்கிறதுக்காக இப்படி உன் கையவே அறுத்துக்கிட்டு இருக்கியே, பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்ல, இங்க பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. வேற என்ன பண்றது? அங்க எல்லாரும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது நான் அதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா வேலைக்காகாது. அதனால தாங்க நான் கையை அறுத்துக்கிட்டு எப்படி அந்த மருந்தை எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப நன்றி தமிழ், நீ இந்த அளவுக்கு என் அப்பாவோட உயிரை காப்பாத்தணுங்கிறதுக்காக இவ்வளவு தூரம் இறங்கி வேலை செய்வேன்னு நான் சத்தியமா நினைச்சு பார்க்கவே இல்லை. அதுவும் உன்னோட வயித்துல குழந்தை வேற இருக்கு. சரி வா, நாம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியை அழைச்சுக்கிட்டு சேது அங்க இருந்து போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இங்க போசோ தன்னோட அம்மா உயிரையும் தங்கச்சி உயிரையும் அங்க இருக்க சாவித்திரி, தாமரை, ராஜாங்கம்னு எல்லாரோட உயிரையும் காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக போஸ் ஒரு பக்கம் தன்னோட கையில தீப்பந்தத்தை ஏந்திக்கிட்டு காட்டுக்குள்ள வராரு. காட்டுக்குள்ள மருந்து எடுக்க வந்த சேது எதிர்பாராத நேரமா இங்க மண் சரிவுல காலை வைக்க அப்படியே சறுக்கிட்டு போய் தமிழ்ச்செல்வி விழுந்த பொதுக்குழியிலேயே விழுந்துடுறாரு. காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்க, சேதுவும் தமிழ்ச்செல்வியும் மருந்து எடுத்துக்கிட்டு வேகமா வந்த நேரம் இங்க யாரோட குரலும் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சேது கிட்ட சொல்ல, ஆமா தமிழ், எனக்கு என்னமோ நீ அந்த பொதக்குழியில விழுந்திருந்தல அந்த பக்கமா தான் அந்த சத்தம் கேக்குற மாதிரி இருக்கு. ஆமாங்க, ஒருவேளை வேற யாராவது அதுல விழுந்திருப்பாங்களா? சீக்கிரமா வாங்க, கொஞ்ச நேரம் நம்ம லேட் பண்ணாலும் கண்டிப்பா அவங்க அந்த சேத்துக்குள்ள மூழ்கிடுவாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை அழைச்சுக்கிட்டு தமிழ்ச்செல்வி வேக வேகமா பொதக்குழி இருக்க இடம் பக்கமா போறாங்க. என்னங்க அங்க பாருங்க, அது நம்ம போஸ் மாதிரி தெரியல, இவர் எதுக்காக இங்க வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல, வேற எதுக்காக இருக்கும், நம்மள கொலை பண்றதுக்காக கூட இருக்கும், இவனுக்கு அதான வேலை. என்னங்க இப்போ அதை பேசுறதுக்கு நேரம் இல்ல, முதல்ல அவரோட உயிரை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல, சரி சரி நான் பேசாம உன்னை காப்பாத்தின மாதிரியே அவனையும் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த ஒரு வேரை எடுத்து அங்க போஸ் கிட்ட போட, போஸ் சீக்கிரமா புடிச்சுக்கிட்டு மேல வா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்ல, போஸோ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் மேல வர முடியாம உடனே சேதுவோ, ஏ தமிழ் என்ன வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க, நீயும் கொஞ்சம் உதவி பண்ணு அப்படின்னு சொல்ல, தமிழ்ச்செல்வியோ கையில இருந்த எல்லாத்தையும் தூர தூக்கி போட்டுட்டு ஒரு வழியா சேது கூட சேர்ந்து மேல இழுக்க பாக்குறாரு. ஒரு வழியா தமிழ்ச்செல்வியும் சேதுவும் இழுத்த இழுப்புக்கு போசோ பொதக்குழியில இருந்து மேல வந்து விழுந்துடுறாரு. அப்படியே மயங்கி கிடக்கிறத பார்த்ததும் தமிழ்ச்செல்வி பதறி போய், போசு போசு எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்தாலும் இங்க மயக்கத்துல இருந்த போஸ சேது பார்த்துட்டு, ஏ தமிழ், உன்னையும் பொதக்குழியில இருந்து மேல தூக்கி போட்டதுக்கு அப்புறம் நீயும் மயங்கிதான் இருந்த, நான் தான் உனக்கு மூச்சு கொடுத்து உன்னை காப்பாத்தினேன், அதே மாதிரி இவனுக்கும் பண்றேன், கொஞ்சம் தள்ளி போ அப்படின்னு சொல்லிட்டு சேது போஸோட மூச்சு கொடுக்க, ஆனாலும் போஸ் கொஞ்சம் கூட எழுந்துக்காததை பார்த்து இங்க சேதுவோ பயந்து போறாரு. என்ன தமிழ், உனக்கு கொடுத்த மாதிரி தான் நானும் மூச்சு கொடுத்தேன், ஆனா எழுந்துக்க மாட்டேங்கிறானே. சரிங்க நீங்க கொஞ்சம் தள்ளி போங்க, நான் ஏதாவது உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸோட நெஞ்ச புடிச்சு அழுத்தி ஒரு வழியா முதலுதவி பண்ண அங்க போஸோ உயிர் பொழைச்சுக்கிறாரு. எழுந்த போஸ் இங்க சேதுவையும் தமிழ்ச்செல்வியும் பார்த்து, தமிழ், நான் உனக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். உனக்கு எவ்வளவோ கெடுதல் பண்ண பார்த்திருக்கேன். ஆனா என்னுடைய உயிரையே நீ காப்பாத்தி கொடுத்திருக்க. ரொம்ப நன்றி தமிழ், ரொம்ப நன்றி சேது அப்படின்னு சொல்லிட்டு போஸு எங்க ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்ல, ஆமா நீ எதுக்காக இந்த காட்டுக்குள்ள வந்த, என்ன விஷயமா வந்த சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போஸு கிட்ட சேது கோவத்தோட கேட்க, மன்னிச்சிடு சேது, நான் வேற எதுக்காக வருவேன், உன் அப்பாவை கொலை பண்றதுக்காக தான் நான் இந்த ஊருக்கே வந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் மொத்த குடும்பத்தையும் வண்டு கடிச்சிருச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். அம்மா தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதனால மனசு தாங்க முடியாம நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தேன். ஹாஸ்பிட்டல்ல எல்லாரும் வலியால துடிக்கிறத பார்க்கும்போது நானும் உங்களோட ரத்தம் தானே, அப்படி இருக்கும்போது எனக்கும் மனசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை பார்த்ததும் எனக்கு அப்படியே மனசெல்லாம் ரெண்டா உடைஞ்சு போச்சு. அதனாலதான் நானே காட்டுக்குள்ள அந்த வண்டு இருக்க இடத்துல மருந்து இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதை எடுக்கிறதுக்காக காட்டுக்கு வந்தேன். வந்த இடத்துல இப்படி கடவுளா பார்த்து எனக்கு தண்டனையை கொடுக்க பார்த்திருக்காரு. நல்ல வேளை நீயும் தமிழ்ச்செல்வியும் மட்டும் இங்க வந்து காப்பாத்தலனா என்னோட பணத்தை தான் நீங்க பாத்திருப்பீங்க. அதுவும் காணா போனமா கூட போயிருப்பேன். நீ திருந்தவே மாட்டியா போசு? எதுக்காக இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்திருக்க? ஒவ்வொரு தப்பும் நீ பண்ணது, அந்த தண்டனையை தான் என் அப்பா உனக்கு கொடுத்தாரு. ஆனா மறுபடியும் அவரை கொல்றதுக்காக நீ இந்த ஊருக்கே வந்திருக்க. ச்சே, நீ எல்லாம் ஒரு மனுஷன் தானா அப்படின்னு சொல்லிட்டு சேது ஒரு பக்கம் போஸ வெளுத்துவாங்க. உடனே தமிழ்ச்செல்வியோ, என்னங்க அதான் இவரு திருந்திட்டதா சொல்லி மன்னிப்பு கேக்குறாருல, மன்னிப்பு கேட்கும்போது நாமளும் மன்னிக்கணுங்க. அதை விட்டுட்டு அவரை இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. சரிங்க, இப்போதைக்கு நேரம் இல்ல, முதல்ல நம்ம காட்டை விட்டு வெளியே போகணும். அங்க போய் இருக்க எல்லாரையும் நாம காப்பாத்தணும், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸையும் சேதுவையும் அழைச்சுக்கிட்டு தமிழ்ச்செல்வி நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. தமிழ்ச்செல்வி கொண்டு வந்த மருந்தை அங்க இருக்க டாக்டர் வாங்கி ஒவ்வொருத்தருக்கா கொடுக்க எல்லாருக்குமே வலி குறைஞ்சு உடம்பு சரியாகி எழுந்து உக்காந்துடுறாங்க. உடனே அங்க வந்த அப்பத்தாவோ இங்க ராஜாங்கத்துக்கிட்ட, ஏய்யா ராஜாங்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களே? உங்களோட உசுரை காப்பாத்துனது வேற யாரும் இல்ல, நம்ம தமிழ்ச்செல்வி தான், நம்ம வீட்டு மருமக அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்ல, என்னம்மா சொல்ற, தமிழ்ச்செல்வியா? ஆமாய்யா, சேதுவும் தமிழ்ச்செல்வியும் காட்டுக்குள்ள போயிருக்காங்க. சேதுவுக்கு மருந்து கிடைக்கவே இல்லை. ஆனா தமிழ்ச்செல்வி தன்னோட கையை அறுத்துக்கிட்டு உயிரையே பணையம் வச்சு அந்த வண்டு கிட்ட போய் அந்த மருந்தையும் எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்து உங்க உயிரை காப்பாத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம ராஜாங்கத்துக்கிட்டையும் அங்க இருந்த எல்லார்கிட்டையும் சொல்ல எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ராஜாங்கம் தமிழ்ச்செல்விய பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, என்னோட உயிரை காப்பாத்துனதுக்கு உனக்கு ரொம்ப நன்றி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ராஜாங்கம் சொல்ல, உடனே இங்க தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு, இல்ல மாமா, எனக்கு நீங்க நன்றி எல்லாம் சொல்ல வேண்டாம். நீங்க எல்லாரும் என்னோட குடும்பம், உங்க உயிரை காப்பாத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அதனாலதான் என்னோட உயிரே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாம நான் காட்டுக்குள்ள போனேன், உங்க உயிரை காப்பாத்திட்டேன், எனக்கு அதுவே போதும், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு பக்கம் போஸ் அங்க நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்ததும் இங்க இருந்த ஈஸ்வரியோ, டே போஸ், நீயும் தானே காட்டுக்குள்ள போறேன்னு போன, ஆமா நீ எந்த மருந்தையும் எடுத்துக்கிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு போஸ தனியா அழைச்சுக்கிட்டு போய் ஈஸ்வரி கேட்க, இல்லம்மா நானும் காட்டுக்குள்ள போனேன்தான், நானும் மருந்தை எடுத்துக்கிட்டு வந்து உங்க எல்லாரையும் காப்பாத்தலான்னு தான் பார்த்தேன், ஆனா வழி தவறி தடுக்கி ஒரு பொதக்குழியில விழுந்துட்டேன். என்னடா சொல்ற போஸு, பொதக்குழியா? அது ரொம்ப ஆபத்தான குழியாச்சே, அப்புறம் நீ எப்படி மேல வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அதிர்ச்சியோட கேட்க, வேற யாருமா, நம்ம குடும்பத்துக்கு எதனா ஒண்ணுனா தமிழ்ச்செல்வி தானே காப்பாத்துவா, அதே மாதிரிதான் நான் தமிழ்ச்செல்விக்கு எவ்வளவு துரோகம் பண்ணியிருந்தாலும் அதை கொஞ்சம் கூட மனசுல வச்சுக்காம தமிழ்ச்செல்வி என்னோட உயிரை காப்பாத்திருக்கா, சேதுவும் சேர்ந்துதாம்மா என் உயிரை காப்பாத்திருக்காங்க, நான் திருந்திட்டேமா, இனிமே தமிழ்ச்செல்விக்கும் சரி சேதுவுக்கும் சரி யாருக்கும் நான் எந்த ஒரு கெடுதலும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் இங்க மனம் திருந்தி ஈஸ்வரி கிட்ட சொல்ல, ஈஸ்வரியோ, டே போஸு, நீ சொல்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கேட்கறதுக்கு அவ்வளவு இனிமையா இருக்கு, நான் முதல்ல போய் தமிழ்ச்செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வேக வேகமா வந்து தமிழ்ச்செல்வியோட கையை பிடிச்சு, தமிழ் என்னை மன்னிச்சிருமா, நானும் சரி என் புள்ளையும் சரி எவ்வளவோ உன்னோட வாழ்க்கையில கேடு கெட்ட வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கோம், ஆனா எதையும் பொருட்படுத்தாம என் புள்ள உசுரை காப்பாத்தி கொடுத்ததுக்கு நான் உன்னை தெய்வமா பாக்குறேன், ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு தமிழ்ச்செல்வி கிட்டயும் மன்னிப்பு கேக்குறாங்க ஈஸ்வரி.